வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill Out சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு படத்துல நான் ரொம்பவுமே வியந்து பார்த்த ஒரு காட்சி, கண்ணன்னா யாருன்னு அதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஒரு பொருள் தெரியலன்னா அந்த பொருள் இல்லைன்னு இல்லை, நம்மளால அதை பார்க்க முடியலன்னு தான் அர்த்தம். ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை கடவுளா மட்டுமே நாம பார்த்துட்டு இருக்கோம்ல, ஆனா அவர் ஒரு மேதை. எவ்வளவோ ஆற்றல்களை தனக்குள்ள அடக்கி இந்த பூமியில வாழ்ந்த மனுஷன். அவர் அப்ப சொன்ன தர்மம் மதம் இல்ல, வாழ்க்கை. கீதை வழியா எத்தனையோ கோடி மக்களுக்கு வழிகாட்டிட அவரை மிஞ்சின குரு யாரு? பாதுகாக்கிறதுக்காக சமுத்திரத்துக்கு நடுவுல துவாரகா நகரை உருவாக்குன அவரை விட பெரிய ஆர்கிடெக்ட் யாரு? ஒருத்தரை பார்க்கும் போதே அவரோட மனசை படிக்கிற அவரை விட பெரிய சைக்காலஜிஸ்ட் யாரு? புல்லாங்குழல் ஒளியால பசுக்களையும் கோபியரையும் கட்டி போட்ட அவரை விட பெரிய வித்வான் யார் இருக்க முடியும்? தர்மத்துக்காக யுத்தம் பண்றது தப்பில்லைன்னு சொன்ன அவரை விட பெரிய வீரன் யாரு? வறட்சி பஞ்சம் இல்லாம மக்களை பார்த்துக்கிட்ட அவனை விட பெரிய அரசன் யாரு? யாகங்கள் மூலம் மழையை வர வச்ச அவரை விட இயற்கையை புரிஞ்சுக்கிட்ட கிளைமட்டாலஜிஸ்ட் யாரா இருக்க முடியும்? அன்கண்ட்ரோல்டு ஆர்பிஎம்ல சுத்துற சுதர்சன சக்கரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அவரை விட பெரிய கைனடிக் இன்ஜினியர் யாரு? அவர் ஃபைட்டர், சிங்கர், டீச்சர், வாரியர். அவர் தான் அகிலமே, எல்லாமே. அவரோட ஆறா அழிவில்லாதது. அவர் அற்புதமானவர், அதிசயமானவர். இப்படி அந்த படத்தோட காட்சியில என்னை நான் மெய் மறந்து பார்த்தேன். அப்பேற்பட்ட கிருஷ்ண பரமாத்மா அவதரிச்சது ஒரு அஷ்டமி திதியில. அவர் ஏன் அஷ்டமி திதியை தேர்ந்தெடுத்தாரு? அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அதை பற்றியது தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மாதத்தில் வளர்பிறை காலத்தில் 14 திதிகளும் தேய்பிறை காலத்தில் 14 திதிகளும் என 28 நாட்கள் வருகிறது. மீதம் 2 தினங்களில் ஒன்று அமாவாசை, மற்றொன்று பௌர்ணமி என மொத்தம் 30 நாட்கள். தேய்பிறை புதன்கிழமை அஷ்டமி திதியில் பைரவர் அவதாரம் எடுத்து சிவபெருமான் பூமிக்கு வந்தார். இவரை வணங்கி தனக்கு அருளும் ஆசியும் வேண்டும் என்று ஆயுளை, அழிவில்லா பொருளை, ஆன்ம சாந்தியை தருமாறு சனிதேவர் பணிந்தார். எனவே அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் சகல நன்மைகளும் உண்டாகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தேவதை உண்டு. மனிதர்கள் எப்பொழுதும் அஷ்டமி நவமி திதியை விலக்கி மற்ற திதிகளில் யாகம், திருமணம் முதலான நல்ல காரியங்களை நடத்தி வந்தனர். அஷ்டமி நவமி திதிகள் மட்டும் விலக்கப்பட்டதற்கும் ஒரு குட்டி கதையும் இருக்கு.
சூரியனும் சந்திரனும் தங்களின் பணியை செய்து வந்த போது கடமை செய்வதில் இருந்து தவறவே சிவனார் சந்திரனை அழைத்து எச்சரித்தார். தினசரியும் பணி செய்வதால் உடலும் மனமும் சோர்ந்து போகிறது, எங்களுக்கு சிறிது ஓய்வு தேவை என்று சந்திரன் கூற சிவனாரும் அனுமதி அளித்து சந்திரனின் பணிகளை பார்வையிட 15 பேரை நியமித்தார். அவர்களே திதிகள் என அழைக்கப்படுகின்றனர். அமாவாசை, பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி என்னும் திதிகள் இவர்கள். இதில் திதிகளுக்கு 2 தினங்கள் வேலை கொடுத்து விட்டதாக வருந்தின. அப்போது திதிகளின் முக்கியத்துவத்தை சிவனார் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்த போது அஷ்டமியும் நவமியும் கண்டு கொள்ளவில்லை. இதனால் கோபப்பட்ட சிவன் அந்த திதிகளுக்கு சாபம் கொடுத்தார். மக்கள் உங்கள் 2 பேரையும் ஒதுக்கி வைப்பார்கள் என்று சாபமிடவே அதை கேட்டு வருத்தப்பட்ட அஷ்டமியும் நவமியும் தங்களின் குறையை தீர்க்க வேண்டும் என்று சந்திரனிடம் வேண்டினர். மூவரும் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டனர். அவரோ, சிவனின் சாபத்தை ஏதும் செய்ய இயலாது, ஆனால் கிரிராஜதரனிடம் செல்லுங்கள், அவர் உங்களுக்கு சரியான மார்க்கத்தை சொல்வார் என்றார். மூவரும் வெண்ணெய் உண்ட பாலனிடம் சென்று தங்களின் வருத்தத்தை கூறினர். அவருமே சிவனாரின் சாபத்தை திரும்ப பெற இயலாது, ஆனால் நான் இதற்கொரு உபாயம் சொல்கிறேன், கவலை வேண்டாம் என்றார். திரேதாயுகத்தில் நான் ராமவதாரம் செய்யப்போகும் நாள் நவமி திதியாகும். அதேபோல் துவாபர யுகத்தில் நான் அஷ்டமி திதியில் கிருஷ்ணராக அவதாரம் செய்வேன். இந்த 2 நாட்களும் ராம நவமி, கோகுலாஷ்டமி என்று திதிகளாகிய உங்கள் பெயர் கொண்டே சிறப்பாக கொண்டாடப்படும் என்று கூறி அவர்களுக்கு அபயம் அளித்தார் நாராயணர். இன்றளவும் அவரது பிறந்த நாள் கோகுலாஷ்டமியாகவும் ராம நவமியாகவும் கொண்டாடப்பட்டு அந்த திதிகளை பெருமைப்படுத்தியுள்ளார் அந்த கிருஷ்ண பரமாத்மா. போற்றி வணங்க வேண்டிய பெண் குலத்திற்கு மனித சமுதாயம் துன்பத்தையும் அநியாயத்தையும் அவமானத்தையுமே விளைவிக்கிறது. தாம் அறிந்த கதையினை புறக்கணித்து நடந்த சரித்திரத்தை காணுங்கள். எங்கும் அவலமே காட்சி தரும். குருட்சேத்திர யுத்தம் வெறும் நிலத்திற்கானதோ இல்லை அரச உரிமைக்கானது மட்டுமே அல்ல, அது ஒரு பெண்ணின் மானத்தை களங்கப்படுத்தியதற்காக. ஒரு பெண்ணின் மானத்தை களங்கப்படுத்தினால் அந்த வம்சமே அழியும் என்பதை நிலைநாட்டுவதற்காக. கிருஷ்ணர் ஒருவனை பெற்றவர்கள் எல்லாம் பெற்றவர்கள் ஆகிறார்கள். அவன் திரும்ப கேட்பது அன்பு ஒன்றை மட்டுமே. அது அவன் மேல் இல்லை, சக உயிர்களின் மேல்.
இதுவே கிருஷ்ணரின் உபதேசமாக கீதையில் சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.